Welcome to Akilesh Amma Channel.
Hi friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு செஞ்சேன். எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, 2 பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். புளி பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடியே சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி இது எல்லாமே எண்ணெயில் வதக்கி அரைக்கிறதுக்காக மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஆயில் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயமும் கடலைப்பருப்பு போட்டு பொரிய விடுறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு வதக்கிறேன். தக்காளி நல்லா மசிச்சு வரக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம், தக்காளி இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு மீன் குழம்பு மசாலா இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். புளி நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா கரைச்சிக்கிட்டு வடித்ததுக்கப்புறமா தக்காளி வெங்காயத்தில் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கேப்பில் வெங்காயம், தக்காளி இது நல்லா வதக்கி வச்சுருக்கேன் இல்லையா, இதை வந்து நான் அரை மூடி தேங்காய்க்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். அது கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தேங்காய், தக்காளி, வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு குழம்பு கொதிச்சோடனே அது கூட சேர்ந்து நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிட்டேன். இப்போ இதையும் குழம்பு கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குழம்பு எந்த அளவுக்கு நமக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பையும் ஆட் பண்ணி குழம்பு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டால் போதும். இதுதான் மீன் குழம்பு மெத்தட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். குழம்பு நல்லாவே வந்திருந்தது. பசங்களும் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நீங்களும் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த குழம்புக்கு நான் மத்தி மீன் தான் எடுத்திருக்கேன். மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். குழம்பு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா மீனை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அப்புறமா கொத்தமல்லி தழை மேலாப்பில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனையும் ஆட் பண்ணிட்டேன். மீன் ஆட் பண்ணதுக்கப்புறமா குழம்பு கரண்டியால் கிளக்க வேண்டாம், அப்படியே மூடி போட்டு 2-3 நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மேலாப்பில் ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டியது தான்.
பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் friends. Thank you so much. Bye bye.